Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அபி வந்து ராகவ் கிட்ட, நீங்கள் சொல்கிறது எல்லாம் உண்மையா? என்னால் வந்து உங்களை விட்டுட்டு இருக்க முடியாத மாதிரி உங்களாலையும் என்னை விட்டுட்டு இருக்க முடியலையான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ராகவ் வந்து, ஆமாம் அபி, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியல, மனசுக்கு எந்த அளவுக்கு வருத்தமாக இருக்க தெரியுமா, அதை சொல்லக்கூட முடியல, அந்த அளவுக்கு மனசுக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குன்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த அளவுக்கு வருத்தப்படும் போது நான் இங்கே இருந்து என்ன செய்ய போகிறேன், நான் உங்கள் கூடவே வரேன்னு சொல்லிட்டு நம்ம அபி வந்து கிளம்பி போகிறாங்க. உடனே ஆண்டாள் வந்து, என்னாச்சு அபி, உன்னுடைய புருஷன் வந்ததும் எங்க எல்லாரையும் தவிக்க விட்டுட்டு போறியான்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சே, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அப்புறம் ஏன் கிளம்பி போறேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, அவர் வந்து இப்படி கூப்பிடும்போது என்னால் எப்படி தட்டி கழிக்க முடியும், அதனால தான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக கடைசி வரைக்கும் இருந்தால் அது போதும்னு சொல்லிட்டு ராகவ தனியாக ஆண்டாள் கூட்டிகிட்டு போயிட்டு, என்னுடைய பொண்ணு வந்து உங்கள் மேலே அந்த அளவுக்கு அன்பா பாசமாக உங்ககிட்ட அன்பை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கா, அவளை மட்டும் தயவு செஞ்சு ஏமாத்திடாதீங்கன்னு சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க அத்தை, நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாமல் இருங்க, அபியை எப்படி பார்த்துக்கணுன்றது எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.